தொடர்ச்சியாக திமுக கூட்டணி வந்து எங்களுக்கு எதுவுமே செய்யல. அடிப்படை வசதிகள், சாலை வசதி, சாக்கடை வசதி, குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகளை கூட எங்களுக்கு செஞ்சு தரல. அதனால நம்ம வேட்பாளரை வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவே அவங்க நினைச்சிட்டு அவங்க கிட்ட மனுக்கள் கொடுக்குறாங்க. இதை சரி பண்ணி கொடுங்க, அதை சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நாங்க உங்களுக்கு தான் வாக்கு செலுத்துவோம், நீங்க வரணும் அப்படிங்கிறத அவங்க வந்து பதிவு பண்றாங்க. நம்மளை எதிர்பார்த்து காத்திருக்கிற இடங்கள் கூட இருக்கு. எப்போ உங்க seeman கட்சி வேட்பாளர் எப்போ வருவாங்க இந்த பகுதிக்கு அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை உடைக்கிறோம். இவங்க பெரியார் மண்ணு, பெரியார் தான் எல்லாத்தையும் பண்ணாங்கங்கிறத நம்ம நாம் Tamilar Katchi உடைச்சிக்கிட்டு இருக்குது இப்போ.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஓட்டு வேட்டையில் திமுக, நாம் Tamilar Katchi. நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் அமைப்பாளர் நம்மளோடு இணைந்திருக்கிறாங்க நர்மதா. அவங்ககிட்ட பேசுறதுக்கு நிறையா கேள்விகள் இருக்கு. அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
ஈரோடு இடைத்தேர்தல் நீங்க எப்படி நினைக்கிறீங்க? இந்த களப்பணிகள் எப்படி இருக்குது?
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் Tamilar Katchi போட்டியிடுறத நாங்கள் மிக்க மகிழ்ச்சியோட இந்த தேர்தலை
உங்க அதாவது நாம் Tamilar Katchi அங்கீகரிக்கப்பட்ட பின்பு சந்திக்கிற முதல் தேர்தல்.
முதல் தேர்தல் எழுச்சியும் புரட்சியுமாக தான் எங்களோட களம் இருக்குது. நம்ம தினமும் வந்து பரப்புரைக்கு போகிறோம். அப்போ மக்களை சந்திக்கும் போது மக்கள் வந்து இந்த வென்று வந்த தொடர்ச்சியாக திமுக கூட்டணி வந்து எங்களுக்கு எதுவுமே செய்யல. அடிப்படை வசதிகள், சாலை வசதி, சாக்கடை வசதி, குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகளை கூட எங்களுக்கு செஞ்சு தரல. அதனால நம்ம வேட்பாளரை வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவே அவங்க நினைச்சிட்டு அவங்க கிட்ட மனுக்கள் கொடுக்குறாங்க. இதை சரி பண்ணி கொடுங்க, அதை சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நாங்கள் உங்களுக்கு தான் வாக்கு செலுத்துவோம், நீங்க வரணும் அப்படிங்கிறத அவங்க வந்து பதிவு பண்றாங்க. நம்மளை எதிர்பார்த்து காத்திருக்கிற இடங்கள் கூட இருக்கு. எப்போ உங்க seeman கட்சி வேட்பாளர் எப்போ வருவாங்க இந்த பகுதிக்கு அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. அதனால ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக மக்களோட ஆதரவு பலத்தோட நம்ம இருக்கிறோம்.
இப்போ இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல், இந்த இடைத்தேர்தல் வந்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று பின்னணியை வந்து இப்போ ஒரு அதை ஒரு பூகம்பத்தை கிளப்பியிருக்குன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் திராவிட மண்ணுங்கிறாங்க, ஒரு பக்கம் இது தமிழ் தாய் மண்ணுன்னு சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி பேஸ் பண்றீங்க?
இல்லை, இவர்கள் தொடர்ச்சியாக பெரியார் என்ற பிம்பத்தை வைத்து அதன் பின் இவர்கள் ஒளிந்து கொண்டு மக்களை அவர் வந்து அவர்னாலதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு கல்வியாகட்டும், ஒரு நலத்திட்டங்களாகட்டும், தமிழ்நாட்டோட முன்னேற்றமாகட்டும் எல்லாமே வந்து அவர் தான் பண்ணாரு, வேற யாருமே தமிழ் மக்களுக்காக உழைக்காதது போல ஒரு பிம்பத்தை இத்தனை ஆண்டு காலம் கட்டி வச்சிருக்கிறாங்க. இது பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு சொல்லி இவர்கள் சொல்லுவது வந்து சுத்த போலித்தனம், மக்களை ஏமாற்றுகின்றது. இது வந்து உண்மையிலே இது வந்து தீரன் சின்னமலையின் மண், இது வந்து திருப்பூர் குமரனோட மண், இது வந்து ஐயா காளிங்கராயர் அவர்களோட மண்ணு தான். இது வந்து பெரியார் மண்ணுங்கிறது வந்து சுத்தமா ஏற்புடையது அல்ல. அதை வந்து மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப தொடர்ச்சியாக அண்ணன் seeman அவர்கள் பெரியார் வந்து தமிழர்களுக்கும் தமிழுக்கும் எவ்வளவு எதிராக பேசியிருக்கிறாங்க, அவர் என்னென்ன தமிழர் விரோத போக்கை கடைபிடிச்சிருக்கிறாருன்னு சொல்லி மக்களுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. அதை உடைக்கிறோம். இவங்க பெரியார் மண்ணு, பெரியார் தான் எல்லாத்தையும் பண்ணாங்கங்கிறத நம்ம நாம் Tamilar Katchi உடைச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ
தமிழ் தேசியம், திராவிட தேசியம், இந்த தமிழ் தேசியத்துக்கும் திராவிட தேசியத்துக்கும் என்ன வேறுபாடு?
தமிழ் தேசியம்னா தமிழ் ஒரு மொழி, தமிழை பேசக்கூடிய ஒரு கூட்டம், அவர்கள் தமிழர்கள், அவர்களுக்கான அரசியல், பொருளாதாரம், வாழ்க்கை முறை, அவர்களுக்கான பண்பாடு, அவர்களோட வரலாறு, இது எல்லாம் தான் தமிழ் தேசியம். ஒரு தமிழர் ஆட்சியை பிடிக்கணும், இறையாண்மைக்கு வரணும் அப்படிங்கிறது தமிழ் தேசியம். இது திராவிட தேசியங்கிறது வந்து ஒண்ணுமே இல்லை. திராவிடன்னு ஒரு இனம் இல்லை, அதற்கு தனிப்பட்ட ஒரு மொழி இல்லை, அவர்களுக்கு ஒரு வரலாறு இல்லை, அவருக்கு ஒரு பண்பாடு இல்லை, அவர்களுக்கு எதுவுமே இல்லை. அவர்கள் தமிழர்கள் மேல திராவிடம் என்கின்ற முகமூடியை போட்டு இத்தனை ஆண்டு காலம், 70 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட தமிழர்களை ஏமாற்றி வந்தாங்க. திராவிட தேசியம்னு ஒண்ணு இல்லவே இல்லை.
அதை நீங்க நம்புறீங்க?
ஆமா, அதை உறுதியா எல்லாரும் நம்பிதான் ஆகணும்.
இப்போ திராவிட தேசியம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இந்த நிலத்தில் வந்து மிகப்பெரிய கட்டமைப்போடு அவங்க இருக்காங்களே.
அதான் கட்டமைப்பு வந்து இவர்கள் ஏற்படுத்திய கட்டமைப்பா அப்படின்னு பார்த்தா இல்லை. கட்டமைப்போ இதற்கான உழைப்போ இந்த தமிழர்களோட முன்னேற்றமோ எல்லாமே தமிழர்கள் பண்ணதுதான். ஆனால் அதை வந்து திராவிடம் என்ற போர்வைக்குள்ள இவங்க வந்து அதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, இவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம். ஆனா இது முற்று முழுவதும் பாத்தீங்கன்னா தமிழர்களோட உழைப்பு, தமிழர்களோட பாரம்பரியம், தமிழர்களோட நாகரிகம், இது எல்லாத்தையும் திருடி கொண்டதுனால இவர்கள் திராவிடர்களா இருக்கலாம்.
நீங்க இப்போ புதிதாக தமிழர்களோட நாகரிகம், மரபு, அவங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம் நீங்க சொல்றத இந்த மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா?
நிச்சயமா ஏத்துக்குவாங்க. இப்போ 2010 கட்சியாக தொடங்கப்பட்டு அதுக்கப்புறம் சந்தித்த முதல் தேர்தலில் நம்ம எடுத்த வாக்கு விழுக்காடு 1.1. இன்னைக்கு வந்து நம்ம 8.8 விழுக்காடு வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறி இருக்கிறோம். அது வந்து ஒரு ரூபா கூட வாக்குக்கு கொடுக்காம வெறும் இந்த நாம் தமிழரோட கொள்கையும் கோட்பாடையும் வச்சு மட்டும் மக்களை நம்ம 36 லட்சம் வாக்குகள் மக்கள் செலுத்தியிருக்காங்க அப்படின்னா, நம்ம என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து ஒரு அடிப்படை கட்டமைப்பை வலுவா ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். உடனடியா ஒரு கட்டமைப்பு அடிப்படையே சரியில்லாம ஒரு கட்டடத்தை எழுப்பும் போது அந்த கட்டடம் நீண்ட நாட்கள் இருக்காது, சீக்கிரமா விழுந்துரும். ஆனா நீங்க அடிப்படையை ஒரு பேஸை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டீங்கன்னா அந்த கட்டடம் நீண்ட நாட்களுக்கு வலுவாக இருக்கும். அது நமக்கு தெரியும். அந்த மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியோட அடிப்படை பேஸ் வந்து நாம கொஞ்சம் கொஞ்சமா அமைஞ்சா கூட அது நிச்சயமா ஒரு வலுவான அதிகாரமா அரியணை ஏறும்.
இவர்களுடைய இந்த நம்பிக்கையை வெல்வதற்கு நாம் வாழ்த்து தெரிவிப்போம். நன்றி, வாழ்த்து, வணக்கம்.